ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து தமிழ் வினா விடைகள் பார்த்துட்ருக்கோம். முந்தைய ஆண்டு தேர்வு வினாத்தாட்களில் கேட்கப்பட்ட தமிழ் கொஷின் ஆன்சர் பார்க்குறோம். இது வந்து பார்த்தோன்னா 2014ஆம் ஆண்டு நடந்த சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு. ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2ல் கேட்கப்பட்ட தமிழ் வினாக்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இதன் பின்னாடியே 2017 பேப்பர் 2ல் இருக்கிற தமிழ் வீடியோக்களையும் பார்த்துடலாம், தமிழ் வினாக்களையும் பார்த்துடலாம். வருந்தாமல் எல்லா வளங்களையும் பெறுவான் எவன் என திருக்குறள் கூறுகிறது. ஆப்ஷன் ஏ, பொய் பேசாதவன். தமிழில் கண்ணெழுத்து என்பது ஓவியக்கலை. காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அழைக்கப்பட்டவர் அம்புஜத்தம்மாள். சதுரம் அப்படின்றது குணப்பெயர். அசைகள் பல சேர்ந்து அமைவது சீர். பகுபதத்தை தேர்ந்தெடு. இதுக்கு வந்து ரெண்டு ஆன்சர் வருது. கவிஞன், அறிஞன் ரெண்டுமே ஆன்சராக வருது. பொறுத்துக. 4 கொடுத்துருக்காங்க. ஏ பி சி டி அப்படின்னு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் நாலுத்துக்கும் மாற்றி மாற்றி தெய்வங்கள் கொடுத்துருக்குறாங்க. இது கரெக்ட் வந்து ஃபஸ்ட்டு ஒன் தான். குறிஞ்சி முருகன் தெய்வம், முல்லை திருமால், மருதம் இந்திரன், நெய்தல் வருணன். 7 என்பதன் தமிழ் எண் ஏ. சித்திரை வந்தால் என்பது கால ஆகு பெயர். நட்பு எழுத்துக்களை கொண்ட சொல்லை கண்டுபிடி. இது எல்லாமே வந்து இரட்டித்து வந்திருக்கு. தென்றல் அப்படின்றத நட்பெழுத்துக்கள். இன்னுக்கு ர நட்பெழுத்தாக வந்திருக்கு. இரட்டை கிளவி. இரட்டை கிளவினா அடுத்தடுத்து வரும், ஆனால் பிரித்தால் பொருள் தராது, தனித்தனியாக பொருள் தராது. இங்கே பார்த்தோன்னா பாம்பு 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 அப்படின்றது பொருள் தரும். போ போ அப்படின்னா போ அப்படின்னா போன்ற அர்த்தம், போக சொல்கிறாங்க. தீ தீ அப்படின்னா நெருப்புன்னு அர்த்தம். ஆனால் சலசலன்னும் பொழுது இந்த சல அப்படின்னா எந்த மீனிங்குமே கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறது இரட்டை கிளவி. பந்து ப்ளஸ் ஆட்டம், இதன் புணர்ச்சி குற்றிய லுகர புணர்ச்சி. தாயோடு குழந்தை சென்றது எவ்வகை பொருளில் வந்தது? உடனிகழ்ச்சி. வினையெச்சத்தை குறிப்பிடு. மகிழ்ந்து பாடினாள். ஒரு ஒரு பேப்பர்லேயும் பார்க்குறேன். வினையெச்சம், பெயரெச்சம், குறிப்பு வினையெச்சம், வினைமுற்று, இது எல்லாமே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. வினையெச்சத்தை குறிப்பிடுக. மகிழ்ந்து பாடினாள்.
எல்லா எழுத்துக்களுக்கும் அடிப்படை ஒலி. திரி சொல்லை காண்க. திரி சொல் அப்படின்றது ஆழி. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்றது சொல் பின்வரும் நிலையணி. தான் என்ற சொல்லை தனதாக்கி பாடிய கவிஞர் ராமச்சந்திர கவிராயர். அசலாம்பிகை அம்மையார் திருவிக்காவால் இவ்வாறு அழைக்கப்பட்டார். இக்கால ஔவையார். இக்கால ஔவையார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? அசலாம்பிகை அம்மையார். அசலாம்பிகை அம்மையாரை இக்காலத்து ஔவையார் என்று அழைத்தவர் யார்? திருவிக்கா. கீழே கொடுக்கப்பட்டுள்ளதில் கடலினை மட்டும் குறிக்காத சொல்லை கண்டெடு. பறவை, ஆழி, சமுத்திரம் எல்லாமே கடல் தான். முன்னீர் இது கடலை குறிக்காத சொல். மரத்தின் வேரை பாம்பாக கூறும் பாரதிதாசன் பாம்பாக உருவகிக்கும் மற்றொரு பொருள் எதுனா விழுது. ஆறு என்ற எண்ணுப்பெயர் குறிக்கும் வேறு பொருள் வழி. சரியான விடையை தேர்ந்தெடு. இங்கே வந்து ஆசிரியர்களும் அவங்களோட பங்குகளும் கொடுத்துருக்காங்க. பரிதிமாற் கலைஞர் நாடகவியல், பம்மல் சம்பந்தனார் நாடகத்தமிழ், அருணாச்சல கவிராயர் ராம நாடகம், கோபாலகிருட்டிண பாரதி நந்தனார் சரித்திரம். Option A. மனிதனின் மனநிலையை இருள் மருள் தெருள் என குறிப்பிட்டவர் முத்துராமலிங்க தேவர். சரியான விடையை தேர்ந்தெடு. குறிஞ்சிப்பாட்டு 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் கபிலர். குறிஞ்சிப்பாட்டில் 96 பூக்கள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. 99 பூக்களின் பெயர்கள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. ஃபஸ்ட்டே தப்பு. அடுத்தது குறிஞ்சிப்பாட்டு நூலின் ஆசிரியர் கபிலர் தான், சரிதான். 96 பூக்களின் பெயர்கள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன, சரிதான். பூக்கள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளதா, பூக்களின் பெயர்கள் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளதா? அதான் வந்து 3 4க்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, ரெண்டாவது கொட்டேஷனும் நாலாவது கொட்டேஷனும் சரின்றாங்க. 63 நாயன்மார்களின் கதையை கூறும் கல்வெட்டு அமைந்துள்ள இடம் தாராசுரம். யானையை குறிக்காத சொல்லை குறிப்பிடு. வேழம், களிறு, கைமா எல்லாமே யானை தான். கலாபம் அப்படின்றது யானையை குறிக்கவில்லை. செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று புகழுண்டாக காரணமானவர். இது வந்து 2017 பேப்பர் 2. செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று புகழுண்டாக காரணமானவர் செம்பியன் மாதேவி. சரியாக பொருந்தி இருப்பதை தேர்ந்தெழுதுக. சொஸ்த லிகிதம் வளவு துபாசி ஆவணம் வீடு உரிமையுடைய இருமொழி புலமையுடையவர். இதில் வந்து சரியாக பொருந்திருக்கிறது துபாசி. துபாசி அப்படின்னா இருமொழி புலமையுடையவர்.
ஆவணம் எனும் சொல்லிற்கு கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் பிழையானது எது? ஆவணம்னா கடைத்தெரு, அடையாளம், அடிமைத்தனம் இதெல்லாமே வரும். ஆனால் தோற்கருவின்றது தவறானது. போரும் அமைதியும் புதினத்தை எழுதியவர் டால்ஸ்டாய். கோத்திரம் பார்ப்பது அந்த காலம், குணத்தை பார்ப்பது இந்த காலம். இந்த பாடல் வரிகளை எழுதிய கவிஞர் உடுமலை நாராயணகவி. ஆடுகின்ற மயில். இதனுள் இடைநிலையையும் விகுதியையும் நீக்கிய பின் எஞ்சியுள்ளவற்றிற்கு இலக்கண குறிப்பு தருக. இடைநிலைனா ஹின்ரு, விகுதினா அ, ஹின்ரு அ ஹின்ற. இதை வந்து நீக்கிட்டா மீதி இருக்கிறது ஆடு மயில். அது வந்து என்னன்னு கேட்குறாங்க. அது வந்து வினைத்தொகை. ஆடு, ஆடிய மயில், ஆடும் மயில், ஆடுகின்ற மயில் அப்படின்னு மூணு காலத்துலேயும் வரும். ஆடு மயில் அப்படின்றது அது வினைத்தொகை. மாறுபட்ட அடுக்கு தொடரை தேர்ந்தெடுக்க. இது எல்லாமே ஏவல் விடுற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு பயத்தில் கத்துற மாதிரி இருக்குது. அப்போ இதுதான் டிஃப்ரெண்ட்டானது. சோறு எனும் பொருள் தராத சொல் எது அப்படின்னா துணி அப்படின்னா அது சோறு அப்படின்ற பொருள் தரலை. ஐனி, வல்சி, மிதவைலாம் சோறுன்ற பொருள் தருது. 196 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எண்ணை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1னா க, 9னா கூ, 6னா சா. Option C. ஈற்று அயலெழுத்தாக தனிநெடில் ஆய்தம் உயிர்மெய் வல்லினம் மெல்லினம் இடையினம் இவை பொருந்தி வரும் இலக்கணம் குற்றியலுகரம். கடல் அகழாய்வின் போது கிமு 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கட்டிடங்கள் கண்டறியப்பட்ட இடம் கீழார்வெளி. கடல் அகழாய்வு நடந்த இடம் கீழார்வெளி. வேற்றுமை டேஷ் பண்பு டேஷ் உம்மை ஆகியன தொடர்நிலை தொடர்களாகும். வேற்றுமை வினை பண்பு உவமை உம்மை ஆகியன தொடர்நிலை தொடர்களாகும். பொருந்தாததை தேர்வு செய்க. ஒரு ஒரு திணை கொடுத்துட்டு அதுக்கான செயல்பாடு கொடுத்துருக்காங்க. கரந்தை திணை, உழிஞை, தும்பை, வஞ்சி. கரந்தை திணைனா ஆணிரைகளை மீட்டர், உழிஞைனா மதிலை சுற்றி வளர்த்தல், தும்பைனா பகைவேந்தர் இருவரும் வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு போராடுவது, வஞ்சினா வெற்றி பெற்ற மன்னன் வாகைப்பூவை சுடி. ஆஹா, அது வாகை திணை, இது தவறாக இருக்குது. டி தான் தவறானது. வினைமுற்று, பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகிய இவற்றினை பயனிலையாக கொண்டு முடிவது முதல் வேற்றுமை. முதல் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்டவெளியை கடவுளாக வழிபட்டவர் கடுவெளி சித்தர்.
மாறன் மாறன் என்ற பெயர்களில் சுட்டப்படுபவர்கள் யாவர்? மன்மதன், நம்மாழ்வார். எழுவகை பருவ மகளிருள் பெதும்பை அரிவையின் வயது. பெதும்பை 8 to 11, அரிவை 20 to 25. நல்குரவு என்பது திரிசொல். இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இந்த குறட்பாவில் அமைந்துள்ள அணியினை தேர்வு செய்க. எடுத்துக்காட்டு உவமை அணி. தேர்ந்தெடுத்து எழுதுக. Option D. மற்றதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க. இது எதனால் டி ஆப்ஷன் பொருந்தலை அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். தன்னொற்று இரட்டல் என்பதை குறிக்கும் சொல் வெற்றிலை. சிவனடியார் பின்பற்றிய உய்வு பெற்ற நெறிகளின் சரியான வரிசை முறையை எடுத்துரைக்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் பி கொடுத்துருக்குறாங்க. அப்பர் தொண்டர், சம்பந்தர் மகன், சுந்தரர் தோழர், மாணிக்க வாசகர் அறிவுடையோர். சரியானவற்றை தேர்ந்தெடுக்க வந்து விலங்குகள் எப்படி ஒலி எழுப்பும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் பி தான் சரி. புறா குணுகும், எருது எக்காளமிடும், வண்டு முரளும், குரங்கு அலப்பும். பதிற்றந்தாதி எனும் சிற்றிலக்கிய வகையை குறிப்பிட்டவர் வீரமாமுனிவர். மாத்திரை அளவை கணக்கிடுக. தாழ்பால் தா 2 இழ் அரை 2.5 இப்பு அரை 3 பா 2 5 இல் அரை 5.5 மாத்திரை. அழைத்தி என்பதன் இலக்கண குறிப்பு தருக. முன்னிலை ஒருமை வினைமுற்று. ஏவல் வினையாக வருவது பகுதி. திசைச்சொல், திரிசொல், இயற்சொல், வடசொல் எனும் முறையில் அமைந்துள்ள பிரிவு எது? பெற்றம் திசைச்சொல், உகிர் திரிசொல், காடு இயற்சொல், கமலம் வடசொல். கழார் பெருந்துறையில் புனலாடி புகழ் சேர்த்த மன்னன் ஆட்டனத்தி. பூ பிளஸ் அழகு பூவழகு என்பது எவ்வகை புணர்ச்சி? உடம்படு மெய் புணர்ச்சியா? உடம்படு மெய் புணர்ச்சி. ஸோ இத்துடன் 2017 தமிழ் கேள்வி பதில்கள் பேப்பர் 2 ஓடது முடிவுது. Thank you.